பரலோகம் நமக்கு ஒரு பாடத்தை கற்று தந்தது தானியேலின் காலம். பரலோகத்தின் தெய்வம் ஒரு பெரிய பாடத்தை ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தது. ஒரு வசனத்தை நான் கொஞ்சம் வாசிக்கலாமே, யாராகிலும் ஒரு நபர். பதி மூன்றாவது வசனம், பதிமூணாவது வசனம்.
நான் படுத்திருக்கையில் என் தலையின் மேல் தோன்றின தரிசனங்களை காணும்போது காவலனாகிய பரிசுத்தவான் ஒருவன் வானத்திலிருந்து இறங் இறங்க கண்டேன்.
ஆ ஆ ஆ இறங்கி வர இறங்க இறங்க கண்டேன். ஓகே, ஒரு பெரிய தரிசனம். புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தல் புஸ்தகம் எப்படி இந்த உலகத்து மக்களுக்கு, உலகத்துக்கும் தேவனுக்கு இருக்க தொடர்பை நமக்கு கற்றுத்தருகிறதோ, அதே போல பழைய ஏற்பாட்டில் உலகத்தையும் மனிதனையும், உலகத்தை குறித்து மனிதனிடம் அறிய வேண்டிய அநேகம் காரியங்களை கற்றுத்தருகிற ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு புஸ்தகம். சுருங்க ஏதோ ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு சொப்பன புஸ்தகம்னு நினைத்து விட வேண்டாம். உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் தேவனுடைய அதிகாரத்தை கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கிற ஒரு பாட புஸ்தகம்தான் தானியேலின் புஸ்தகம்.